இந்த மாதிரி தேரடி வீதியில தேர் சுற்றி வருது. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய கற்பூரங்கள் அதே மாதிரி தேங்காய்லாம் உடைக்கிறீங்க, இது எதுக்காக உடைக்கிறீங்க? அதே மாதிரி கற்பூரம் ஏற்றிட்டு அதை அணைச்சி எடுத்து
நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். மகாபாரத போரில் 18 நாள் போரில் அரவானுக்கு பலி கொடுக்கும்போது அரவான் வந்து மகாவிஷ்ணு கிட்ட வந்து வரம் கேட்குறாரு. அரவானை பலி கொடுக்க சொல்கிறாங்க. அவங்களுடைய பஞ்ச பாண்டவருடைய குலதெய்வம் காளிகா தேவி. காளிகா தேவிக்கு வந்து பலி கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ பலி கொடுக்கும்போது சாமுந்திரிக்கா லட்சணத்தோட 32 லட்சணம் அழகு பொருந்திய ஒரு ஆண் மகனை அவங்க குலதெய்வம் காளிகா தேவிக்கு பலி கொடுத்தா பஞ்ச பாண்டவர்களுக்கு வந்து மகாபாரத போரில் ஜெயிப்பாங்கன்னு மகாவிஷ்ணு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அதேமாரி இந்த உலகத்திலே மகாபாரத போரில் இத்தனை கோடி பேர் இருந்தாங்க. அதில் 32 லட்சணம் பொருந்திய 3 பேர் தான். ஒன்று மகாவிஷ்ணு, ரெண்டாவது அர்ஜுன, மூணாவது அரவ பாலகன் நல்லறவன். இவங்க 3 பேர் தான். அவங்க 2 பேரும் பலி கொடுத்தா பாரதத்தை நடத்த முடியாது. அதனால் பாண்டவர் படை ஜெயிக்கணும்னு தாய் தகப்ப நல்லா இருக்கணும்னு தன்னுடைய பிள்ளைய காளிகா தேவிக்கு பலி கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் கடைசி நேரத்தில் உனக்கு என்னப்பா ஆசை அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்குறாரு. எனக்கு 2 ஆசை அப்படின்னு அப்பா கிட்டையும் அவங்க மாமா கிட்டையும் சொல்கிறாப்புல. என்ன ஆசைன்னு கேட்கும்போது எனக்கு கல்யாணம் வேணும்.
திருமண பாக்கியம்.
ஆமாம், எனக்கு வந்து கல்யாணம் வேணும், நான் கல்யாணம் பண்ணி இந்த திருமண பாக்கியத்தை எனக்கு நீங்கள் கொடுக்கணும். ரெண்டாவது இந்த 18 நாள் போகிற நான் நேரில் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி 2 வரம் கேட்குறாரு. அப்படியே ஆகட்டும்னு மகாவிஷ்ணு வரம் கொடுக்குறாரு. அப்போ விடிஞ்சா இறக்க போகிறாரு நல்லாரவன். நைட்டுக்கு யார் முத நாள் பொண்ணு கொடுப்பாங்க?
கொடுக்க மாட்டாங்க.
யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, மோகினி அவதாரம் எடுத்து அரவ பாலகனை நல்லறவார் கூத்தாண்டவரை திருமணம் செய்துக்கிறார் மோகினி அவதாரத்தில். அந்த சாங்கியம்தான் நாங்கள் சித்ரா பௌர்ணமியில் வருஷம் ஒரு வாட்டி இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே koovagam கூத்தாண்டவர் கோயில் தான் திருநங்கைங்களுக்கு மெயின்.
வேற எங்கேயும் இந்த மாதிரி இல்லாம இங்க மட்டும்தான்
எல்லா இடமும் இருக்குது. இது வந்து மகாபாரத போரில் அவர் சிரச கங்கையில் விட்டு அனுப்பினது. அது தமிழ்நாடு வழியாக வந்து நேராகவே சுயரூபமாக இருந்து உருவான இடம் koovagam. தமிழ்நாட்டிலேருந்து நிறையா இடத்துல koovagam இது கூத்தாண்டவர் கோயில் இருக்குது. ஆனால் மகாபாரத போரில் டெல்லி அஸ்திமா நகரத்தில் அவரை பலி கொடுத்து அவருடைய சிரசு வந்து கங்கை நதி வழியாக வந்து அதுக்கப்புறம் சங்கராபரணி நதியாக வந்து நதி மூலயமா வந்து தமிழ்நாட்டில் இருந்து அந்த மண்ணில் மறைஞ்சிருந்து இந்த koovagam கூத்தாண்டவர் அவர் சுயரூபமாக வந்த இடம் koovagam தான்.
1000 இடம் இருந்தாலும் சுயரூபமாக உருவானது koovagam தான் தமிழ்நாட்டில். இந்தியாவிலே சுயம்பு வந்து koovagam தான். அவர் உயிராக இருந்து இங்கே இப்போ வந்து நாங்கள் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி.
உங்க பேருங்கம்மா?
என் பேர் ஷியாமலா தேவி. நன்றிப்பா.